அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோ தான். நமக்கு நடந்த விஷயம். வர்ற 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அதற்காக வந்துட்டு எல்லா இடத்துலையுமே அப்படின்னு தான் சொல்லணும், தெரு விடாமல் வந்து அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. நம்ம எப்படி அஃபெக்ட் ஆகிறோம் அப்படின்னு பாருங்களேன். ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பிரச்சாரம் இந்த எலெக்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு பஸ்ஸு புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு 10 கிலோமீட்டர் போய் தான் அந்த பஸ்ஸை பிடிக்கணும். ஒரு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ட்ரெயினை பிடிக்கணும். ஃப்ளைட்டு ஏதோ ஒன்று இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம முன்னாடி என்ன வைப்போம், 7 மணிக்கு ட்ரெயின், நம்ம வீட்டிலேருந்து ஒரு 6 மணிக்கு கிளம்புனா போதும் போயிடலாம் அப்படின்னு தானே பிளான் பண்ணுவோம். தயவு செஞ்சு இந்த எலெக்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ப்ரியராகவே நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. காரணம், போகிற இடத்துல போகிற ரூட்டில் ஒரு 4-5 இடத்துல பிரச்சாரம் அப்படிங்கிற பேரில் நம்மளுடைய பேருந்தாக இருக்கட்டும், நம்ம வாகனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிடுது. இதனாலேயே பல பேர் ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் விடுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டாகிட்டே இருக்குது. ஸோ நம்மளும் அஃபெக்டான ஒரு காரணத்தினால இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ தயவு செஞ்சு தனியாக தான் சிங்கிளாக போகிறீங்கன்னா பைக்கில் போங்க. இல்லை லக்கேஜெலாம் இருக்குன்னா வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போகிறது போல் 2 ஹவர்ஸ் பிஃபோராகவே நீங்கள் போயிட்டு உங்கள் ஸ்டேஷனுக்கு நீங்கள் ரீச் ஆகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப். இல்லைன்னா உங்கள் ட்ரெயினை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. காரணம் இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிற இந்த நாடகம் தான்.